அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நிறைய மாற்றங்களையும் திருப்பு முனைகளையும் ஏற்படுத்த காத்துட்டு இருக்கு. என்னென்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்துல கடகராசியில குரு பகவான் உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார். சிம்மமனையில கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னியாமனையில சுக்கிரன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசியில சூரியன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். விருச்சகத்துல செவ்வாயும் புதனும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறாங்க. கும்பமனையில ராகு பகவானும் மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. கிரக பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் 5 முக்கியமான பெயர்ச்சிகள் இந்த மாதத்துல நிகழ இருக்கு. நவம்பர் 11ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறார். நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் நீச்ச நிலையிலிருந்து பெயர்ச்சியாகி, அதாவது கன்னியா ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இங்க ஆட்சியாவார். அதே மாதிரி நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து சூரியன் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். நவம்பர் 9ஆம் தேதியிலிருந்து புதன் வக்கரமாக போறார். நவம்பர் 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். நவம்பர் 27ஆம் தேதி மாத பிற்பாதியில சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களும் மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போற தாக்கங்கள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல பொருளாதாரம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். பொருளாதார நெருக்கடி, பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்லாம் நிதானத்தோடையும் கவனத்தோடையும் இருக்கணும். ஒரு சிலருக்கு கடன் நெருக்கடி, கடன் சார்ந்த சிந்தனைகள் எல்லாம் வரலாம். எதுலையும் அகலக்கால் வச்சு மாட்டிக்க வேண்டாம். ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை கட்டி முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்க. அதுக்கான சூழ்நிலைகளை இந்த கிரக அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலும் ப்ரெஷரோடு கொடுக்கும், ஒரு மாதிரி நெருக்கடி தன்மையோட கொடுக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், கொடுக்கல் வாங்கல், கடன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அலர்ட்டா இருக்கணும் இந்த மாதத்துல. இந்த மாதத்தினுடைய முற்பாதி அந்த அளவுக்கு சிறப்பா இல்லை. ஏன்னா ஏற்கனவே அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சம், அவர் பாக்கியாதிபதி சுகஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானத்திலே கலத்திரஸ்தானாதிபதி சூரியனும் நீச்சம். இதுல செவ்வாய் மட்டும்தான் ஆட்சியா இருக்கார். 10ஆம் பாவாதிபதி 10லயே ஆட்சியில இருக்கார். அது மட்டும்தான் பாசிட்டிவான அமைப்பு.
மற்றபடி கிரகங்கள் நிறைய வீக்காக தான் இருக்கு. மாதத்தினுடைய முற்பாதி எதுக்குமே அந்த அளவுக்கு சிறப்பா இல்லை. திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, பிள்ளைகள் சார்ந்த விஷயம், நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயம், காதல் உறவு சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம், தாய் தந்தை சார்ந்த விஷயம், இப்படி எல்லாமே கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் மாத முற்பாதியில். ஆனால் 16ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதி சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம், நீச்ச நிலையிலிருந்து விலகிறார். சூரியனும் நீச்ச நிலையிலிருந்து விலகி 10ஆம் பாவகத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு. அதனால மாத பிற்பாதி சிறப்பாகவே இருக்கும். ஆனா மாத முற்பாதியை பொறுத்த வரைக்கும் தாய் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். உங்களுக்கும் தாய் தந்தைக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள், கருத்து முரண்கள் ஏற்படலாம். உறவினர்களோட ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அல்லது ஒரு சிலர் தாய் தந்தையை விட்டு பிரிந்து வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய சூழலை கொடுக்கும். அடுத்து குடும்பத்துல கொஞ்சம் பராமரிப்பு தேவை. உங்க முக்கிய மாற்றங்கள், முக்கிய முடிவுகள் எல்லாம் மாத முற்பாதியில தவிர்த்துக்கிறது நல்லது. முதல் 16 நாள் உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு. நீங்க எந்த வயதினரா இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, மாத முற்பாதி கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆனா 16ஆம் தேதிக்கு பிறகு எல்லாமே மொத்தமா மாறும். ஏன்னா 11ஆம் தேதியிலிருந்து குரு வக்கரமாயிடுறார். சுக்கிரன், சூரியன் இந்த கிரகங்கள் எல்லாம் கூட உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. பொருளாதார நெருக்கடிகளை எல்லாம் சமாளிக்கிறதுக்கான பவரை கொடுக்கும். 16ஆம் தேதிக்கு மேல எல்லாத்தையுமே சமாளிச்சு நகர்த்துவீங்க. உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் குறையும். உங்க முயற்சிகளுக்கு உங்க உடல் ஆரோக்கியம் தடையா இருக்காது, சப்போர்ட்டிவாவே இருக்கும். 16ஆம் தேதிக்கு மேல தொழில் உத்தியோக ரீதியா வளர்ச்சியான சூழல் உண்டாகும். ஒரு சிலருக்கு தொழில் உத்தியோக ரீதியா மாற்றங்கள் இருக்கும். தொழில் உத்தியோகத்துல இருந்த சுமை, அழுத்தம், பிரஷர் இது எல்லாமே நீங்கும். நிறைய பேருக்கு 16ஆம் தேதிக்கு மேல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் கூட கிடைக்கும். குரு பலன் வீக்கா இருக்கு. ஏன்னா 2ஆம் அதிபதி லாபாதிபதி குரு 6ல உச்சமாய் இருந்தாலுமே அவர் 11ஆம் தேதியிலிருந்து வக்கரமாறார். உச்ச கிரகம் வக்கரமானால் நீச்சனை போல் வேலை செய்யும். அந்த வகையில குரு பலன் இழக்கிறார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கிற மாதிரி வந்து விலகி கூட போகலாம். ஆனா தடை தாமதத்தோட நிச்சயமா கிடைக்கும். ஏதாவது வாய்ப்புகள் வருதுன்னா அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த தொய்வு நிலை 16ஆம் தேதிக்கு மேல சரியாகும். பிரச்சனையெல்லாம் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். லாபமே இல்லாத தொழில கூட இப்ப லாபம் கிடைக்க ஆரம்பிக்கும். நினைக்கிற விஷயங்கள் நினைத்த மாதிரி நடக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். 16ஆம் தேதிக்கு பிறகு இந்த பாசிட்டிவ் ரிசல்ட் எல்லாம் கிடைக்கும். புதுசா ஏதாவது மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, புதுசா ஏதாவது முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்ல ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட தாராளமா பண்ணலாம் 16ஆம் தேதிக்கு பிறகு. வக்ரமா இருக்கக்கூடிய குரு கடன் சார்ந்த சிந்தனைகளை கொடுப்பார். கடன் வாங்கி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், கடன் வாங்கி ஏதாவது மாற்றம் பண்ணணுங்கிற ஐடியாவை உங்க மனசுக்குள்ள கொடுக்கும். அதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கோங்க.
இஎம்ஐல ஏதாவது பொருள் வாங்கலாம். இந்த மாதிரி ஐடியாலாம் கூட கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சிந்தனைகள் வந்தால் அதை அப்படியே தவிர்த்துக்கிறது நல்லது. கடன் வாங்கி ஒரு விஷயத்துல இறங்காம உங்களால என்ன முடியுமோ கையில வச்சிருக்க பணத்தை வச்சு நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து சுக்கிரன் 16ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கிறதுனால நிறைய பேருக்கு நிலம் வாங்குறதுக்கான அமைப்பு உண்டாகும். ஏதாவது சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா 16ஆம் தேதிக்கு பிறகு வாங்கலாம். அது பாசிட்டிவா முடியும். இதுக்காக நீங்க லோன் போடலாம், தப்பு கிடையாது. ஆனா அது உங்க சக்திக்கு மீறிய லோனா இருக்கக்கூடாது. அதை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி கடன் வாங்கி நிலம் வாங்குறது இல்லை high investment, long term investment ஏதாவது பண்ணுறதுன்னா பண்ணலாம். அதுக்கெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் 16ஆம் தேதிக்கு மேலே இருக்கணும். அளவுக்கு மீறிய கடனை தவிர்த்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் வாங்கும் இடத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்கா, பிரச்சனை இருக்காங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணிக்க வேண்டியது அவசியம். அடுத்து 9ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறதுனால நிறைய பேர் தங்க அணிகலன்கள் வாங்கி சேர்ப்பீங்க. ஒரு சிலர் தங்க அணிகலன்களை அடகு வச்சிருக்கீங்கன்னா அதை மீட்டெடுப்பீங்க. தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனை, தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனை, இது எல்லாமே 16ஆம் தேதிக்கு பிறகு சரியாகும். தாய் தந்தையுடைய சப்போர்ட் கிடைக்கும். தாய் தந்தையோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். தாய் தந்தையால ஆதாயம் இருக்கும். அடுத்து இந்த மாதத்துல 10ஆம் இடம் ரொம்ப பலமா இருக்கு, 9ஆம் இடமும் பலமா இருக்கு. ஆட்சி பலம் பெற்ற நிலை 16ஆம் தேதிக்கு பிறகு. அதனால நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு தான தர்மம் செய்யணுங்கிற ஒரு சிந்தனை ஓட்டங்கள் அதிகரிக்கும். தான தர்மம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா தாராளமா பண்ணுங்க. அது உங்களுக்கு கூடுதல் சுபத்துவமான வளர்ச்சியை கொடுக்கும். அதிகமா கோவில் குளங்களுக்கு போறது, தர்ம காரியங்கள் செய்யறது, சுப காரியங்கள் செய்யறது, குலதெய்வ வழிபாடு செய்யறது, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுறது, கோவில் திருப்பணிகள் செய்யறது, அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் 16ஆம் தேதிக்கு பிறகு பரிபூரணமா கிடைக்கும். நீண்ட காலமா ஆன்மீக பயணங்கள் ஏதாவது போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை இந்த காலகட்டத்தில் தாராளமா போகலாம். 16ஆம் தேதிக்கு பிறகு சுபத்துவமா இருக்கும். அடுத்து 1, 7ஆம் இடங்கள்ல ராகு கேது. திருமண முயற்சிகள் அந்த அளவுக்கு சாதகமா இல்லை. ஆனா 16ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி பண்ணும்போது ஓரளவுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். ஏன்னா கலத்தர காரகனான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்ற அமைப்புல இருக்கிறதுனால தடை தாமதங்களோட திருமண பாக்கியம் கைகூடி வரும். ஆனாலும் 1, 7 ராகு கேது இருக்கிறதுனால பொருத்தமில்லாத சில ஜாதகங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணிக்கோங்க, பொருத்தத்தையும் பார்த்துக்கோங்க. குருபலன் வீக்கா இருந்தாலுமே ட்ரை பண்ணுங்க. சுக்கிரனால சுப செய்திகள் தடை தாமதங்களுடன் கிடைக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சகிப்புத்தன்மையோட விட்டு கொடுத்து போகணும். ஆனாலுமே கடந்த காலகட்டம் அளவுக்கு இந்த மாதம் போராட்டமா இருக்காது, கொஞ்சம் அனுசரணையா போகும். விட்டு கொடுத்து போவீங்க. ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. அதுலயும் 7ஆம் இடத்து அதிபதி 16ஆம் தேதிக்கு பிறகு நீச்சத்தை விட்டு விலகிறார். சுக்கிரனும் ஆட்சியாகிற மாதம்ங்கிறதுனால வாழ்க்கை துணையால ஆதாயமே இல்லைனாலுமே அவங்களால பெருசா பிரச்சனைகள் இருக்காது, குழப்பங்கள் இருக்காது. மன ரீதியா இருந்த தாக்கங்கள் எல்லாம் குறையும். வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கசப்பான நினைவுகள் எல்லாம் விலகி ஓரளவுக்கு இனிமை, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல மகிழ்ச்சி, ஆனந்தம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனாலுமே 7ஆம் இடத்துல கேது இருக்காருங்கிறத மனசுல வச்சுக்கணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போக முயற்சி பண்ணணும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுலெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது.
மேஜரா ட்ரபிள் இருக்காது, குறிப்பா 16ஆம் தேதிக்கு பிறகு. அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் 16ஆம் தேதிக்கு மேல சூரியன் புதன் இணைவு, புதாதித்ய யோகம் எல்லாம் வருது. மாத முற்பகுதியில மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம், ப்ரெஷரான அமைப்பு, சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியல, கவனச்சிதறல் இருந்துகிட்டே இருக்குங்கிற மாதிரியான நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு படிக்கிறது மறந்து போகுதுங்கிற கம்ப்ளைண்ட் கூட இருக்கும். ஆனா 16ஆம் தேதிக்கு பிறகு எல்லாமே சரியாயிடும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில 16ஆம் தேதிக்கு பிறகு நல்ல வளர்ச்சி மாற்றத்தை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். படிப்புல இருக்கும் தொய்வு நிலை, தடுமாற்றம் எல்லாமே மாறும். அடுத்து காதல் உறவை திருமண உறவா மாத்துறதை பொறுத்த வரைக்கும் 5ஆம் அதிபதி 10ஆம் பாவகத்துல இருக்கார், 7ஆம் அதிபதியோட இணைந்திருக்கார். மாத பிற்பாதியில இந்த அமைப்பு இருக்கு. இது பரவாயில்ல, பேசி பார்க்கலாம். ஆனா 7ல கேது இருக்கிறதுனால ஒரு மாதிரி குழப்ப நிலையை கொடுக்கும். குடும்பத்துல உங்களுக்கான சப்போர்ட் கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். எதிர்ப்பை தெரிவிப்பாங்க. ஆனாலும் ஒரு மாதிரி தடுமாற்றத்துக்கு பிறகு காதல் உறவு திருமண உறவா கன்வெர்ட் ஆகும். சப்போர்ட்டிவா திருமணத்துக்கான கிரீன் சிக்னல் கிடைக்கும். குடும்பத்தினுடைய எதிர்ப்புகள் இருக்கும். முழுமையான ஒரு ஒத்துழைப்பை நீங்க எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் பேசி பார்க்கலாம். தடைகளுக்கு பின் சாதகமான சூழல் உண்டாகும். ஓவராலா இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 16 நாட்களுக்கு மட்டும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. 16ஆம் தேதிக்கு பிறகு எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.